அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்விற்கு விண்ணப்பித்துள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நமக்கு இணைய வழி விண்ணப்பங்கள் வந்து எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை ஐந்து மணி வரை கால அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க முதலாவதாக. அதன் பிறகு விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாக விண்ணப்பம் பதிவேற்றம் செய்ய கூடுதல் கால அவகாசம் கோரியுள்ளதால் மேற்கான் தேர்விற்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மாலை ஐந்து மணி வரை நீட்டித்து கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை வரை நமக்கு வந்து கால அவகாசம் வந்து கொடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் தங்களது இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம், அதாவது எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்விற்கு டிஎன்டெட் விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் வாயிலாக மேற்கொள்ள விரும்பினால் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று முதல் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. மூன்று நாட்கள் நமக்கு வந்து கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. மேலும் திருத்தங்கள் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் பொழுது கீழ்காணும் வழிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகின்றது. இணைய வழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் உள்ள சமர்ப்பி, அதாவது சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் செய்யப்பட்ட மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் ஏதாவது ஒரு கரெக்ஷன் செஞ்சீங்கன்னாலும் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் எல்லாமே சரியா இருக்கா, நம்ம திருத்தம் செஞ்சதும் சரியா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து ஒவ்வொரு பேஜிலுமே சப்மிட் அப்படிங்கிற பட்டனை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமானது. அப்படி நீங்கள் எதுவும் ஃபைனல் சப்மிட் கொடுக்கலையா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய திருத்தங்கள் வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே நீங்கள் என்ன சப்மிட் கொடுத்துருக்கீங்களோ அந்த தகவல் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அட்மிட் கார்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. கடைசியாக உள்ள சமர்ப்பி, அதாவது ஃபைனல் சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும்.
விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் அதில் மாற்றங்களை செய்ய முடியாது. திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில், அதாவது ஒரு குறிப்பிட்ட பேனல் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளையும் சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளிலும் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படலாம், கண்டிப்பாக ஏற்படும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கரெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த தகவலுமே சரியாக இருக்கா, வேறு ஏதாவது கேட்குதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். திருத்தம் எடிட் ஆப்ஷன் செய்த பின்னர் பிரிண்ட் ப்ரீவியூ பேஜுக்கு சென்று அனைத்தும் சரியாக உள்ள பட்சத்தில் டிக்ளரேஷனில் ஒப்புதல் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி எண், மொபைல் நம்பர் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்ய இயலாது. மற்றபடி எல்லா கரெக்ஷனுமே நீங்கள் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி மேற்கொள்ளலாம். அதே போல் நீங்கள் வேறு ஏதாவது கம்யூனிட்டி சேஞ்ச் பண்ணுறீங்களோ இல்லை பிடபிள்யூடி கேட்டகரி வந்து சேஞ்ச் பண்ணுறீங்களோ, இந்த ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி கொடுக்கறது மூலமாக வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் முழு தொகையும் தான் கட்டணும். இல்லை நீங்கள் மாற்றி கொடுக்கறது மூலயமா உங்களுக்கு ஃபீஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் அதை வந்து திருப்பிலாம் தரமாட்டாங்க அப்படிங்கிறது ஜென்ரல் நமக்கு எப்பவும் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தான். மேலும் இனிவரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் இன்னைக்கு வந்து ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்குன்னு சொன்னோம். அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, வியூ அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா தகவல்களுமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை சரி பார்த்துக்குங்க. எல்லாமே சரியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எடிட் ஆப்ஷன் பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் எதுவும் இல்லை. யாருக்காவது தவறுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் மட்டும் எடிட் ஆப்ஷனை பயன்படுத்தி அந்த திருத்தங்களை வந்து மேற்கொள்ளலாம். எல்லா விதமான எடிட்டா எல்லா விதமான கரெக்ஷனுமே செஞ்சுக்கலாம். உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி மட்டும்தான் மாற்ற முடியாது, தவிர மற்றபடி நீங்கள் எல்லா விவரங்களையுமே மாற்றிக்கலான்னு கொடுத்துருக்காங்க. மிக சரியான முறையில் இந்த எடிட் ஆப்ஷனை பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்துங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடிட் ஆப்ஷன் வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத சார்ந்து ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக பதிவிடுவோம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த வரவிருக்கக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு மிக மிக முக்கியமான ஒன்று. அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். எல்லோரும் தேர்விற்கு விண்ணப்பித்திருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எல்லாராலுமே வாங்க முடியும். நம்மளும் எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கி தேர்ச்சி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக நம்ம வச்சுருந்தோம்னா நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அனைவருக்கும் மிக்க நன்றி.